விஜயகாந்தினுடைய மனைவியாகிய பிரேமலதா வந்து திமுகவோட போய் கூட்டணி வச்சுட்டாவாம், கேள்விப்பட்டோம். விஜயகாந்த் முதலில் ஒரு தமிழரா? இல்லை, அவர் ஒன்றும் ஒரு பூர்வீக குடி தமிழர் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய ராமானுஜபுரத்திலே பிறந்த விஜயகாந்தினுடைய உண்மையான இயற்பெயர் ஒன்றும் விஜயகாந்த் அல்ல, விஜயராஜா அழகர்சாமி நாயுடு. அவர் ஒரு பூர்வீக தெலுங்கர். அவர் இனி இல்லைன்ற ஒரு நல்ல மனிதர், அதை நான் ஏற்றுக்கொள்றேன். அவர் கனவேற வாழ வச்சவர், கனவேற பசியாற்றினவர், அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனால் அதுக்காகலாம் என்னுடைய இனத்துக்கு அவர் ஒன்றும் தலைவராகி விட முடியாது. காமராஜர் தான் சோறு போட்டாரு. ஆனா கடைசியில ஈழத்தமிழருக்கு எதிராக சியாமா சாஸ்திரி ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டதாரு சந்திரிகாவோட கூட நின்று. சோறு போட்டவர்களாம் இனத்துக்கு தலைவராகிவிட முடியாது. என்றும் ஒரே சூரியன், என்றும் ஒரே சந்திரன், என்றும் ஒரே இறைவன், என்றும் ஒரே தலைவர். அது யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், எங்கள் மேதகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை என்ற படத்தில் அறிமுகமான நடிகர் விஜயகாந்த் அவர்கள் வானத்தை போலே, தவசி, ரமணா என்று அடுக்கடுக்காக நிறைய ஹிட் படங்களை கொடுத்தவர். தமிழ்நாட்டு நடிகர் சங்க பிரச்சனை, தமிழீழ பிரச்சனைகள் என்று ஒரு தெலுங்கராக இருந்தாலும் கூட தமிழ் இனத்துக்காக குரல் கொடுத்த ஒரு மனிதர். நமது தலைவரை பார்த்து தனது மகனுக்கும் பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். தலைவர் மேலிருந்த பக்தியால் கேப்டன் பிரபாகரன் என்ற ஒரு படத்தில் கூட அவர் நடித்தார். ஆனால் தன்னுடைய முதல் படத்துல சோத்து கஷ்டப்பட்டவர். இதனாலேயே தன்னை போலவே சினிமா துறைகள் யாருமே சாப்பாட்டு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக சினிமா வரலாற்றிலேயே முதல் முதல்ல பொட்டலம் தான் எல்லா கடைசி ஊழியனுக்கும் சாப்பாடு என்ற காலகட்டத்துல கரிசோறு போட்ட முதல் பெருமை விஜயகாந்துக்கு உண்டு. ஒரு இனத்துல ஒரு மனிதன் பிரபல்யம் ஆகின்றான் என்று சொன்னால் அவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய அடுத்த பாதை என்ன? அரசியல். அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப விஜயகாந்தும் பிரபல்யமான பிறகு அரசியலை தேர்ந்தெடுக்கிறாரு. அங்கதான் அவர் ஒரு பெரிய புலவர்றாரு. இப்ப திராவிடம் என்பது என்ன? தமிழர்கள் அல்லாதவர்கள், தெலுங்கன், மலையாளி, மராட்டியன் எல்லாரும் சேர்ந்து தமிழினத்தை ஆள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாய பிம்ப கட்டமைப்பு தான் திராவிடம். அதற்காகத்தான் பெரியாவும் அண்ணாவும் கருணாநிதியும் சேர்ந்து தமிழினத்திற்கு எதிராக திராவிட கட்சி என்று பெயர் வைத்தார்கள். அவர்கள் தமிழர் கட்சி என்று தொடங்கவில்லை. அதே போலத்தான் அதே போலத்தான் தமிழர் அல்லாத தெலுங்கன் விஜயகாந்தும் தமிழர் அல்லாத எல்லாரையும் ஒன்றா சேர்த்து கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று தன்னுடைய கட்சிக்கு பெயர் வைத்தார் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்திர கட்சியில போய் சேர்ந்து நின்று அங்க எலெக்ஷன் கேட்கிறோம்னு சொன்னா தெலுங்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டும், இது அங்க சட்டமடா. இங்கதான் அவர் அந்த பிள்ளைய விடுறாரு. அடுத்தது, இந்த அம்மையார் ஜெயலலிதாவுக்கு சசிகலா எப்படியோ, ஜெயலலிதாவுடைய மரணத்தில் சசிகலா என்ன பங்கு வகித்தாரோ, ஜெயலலிதாவுடைய மரணம் எப்படி ஒரு மர்மமாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறதோ, அது போலத்தான் கேப்டனுக்கு பிரேமலதாவும். நீங்க என்னதான் இந்த அன்பு, பாசம், சேவெடுக்கிறது, முடிவெட்டுறது, நகமற்றம் இந்த குளிக்க வாக்குறது ஆயிரத்தி எட்டு படங்கள் எடுத்தாலும் பிரேமலதா அவர்களே, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நாசமா போனதுக்கு காரணமே இந்த பிரேமலதா தான்டா. இல்லைன்னு சொல்லி சொல்லி பாப்போம் இருக்கா? சரி, எது எப்படியோ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அரசியல முதல் முதல்ல கால் வைக்கிறாரு விஜயகாந்த். இதை பொறுத்துக் கொள்ள முடியாத தமிழக துரோகி கருணாநிதியோ விஜயகாந்துடைய கல்யாண மண்டபத்தை போய் இடிக்கிறாங்க. அவர் தெலுங்கனாக இருந்தாலும் விஜயகாந்த் யாரையும் ஏமாத்தலையா. அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த பணத்துல தன்னுடைய கல்யாண மண்டபம் கண் முன்னே இடிந்து விழுவதை பார்த்து கதிகலங்கி போகின்றார் ஐயா அந்த மனுஷன். உங்களை எத்தனை பேர் இந்த பார்க்கிங் படம் பார்த்திருக்கீங்க? பார்க்கிங் அந்த திரைப்படம் விஜயகாந்தையும் வடிவேலையும் மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. விஜயகாந்த் அரசியல் குதித்த அதே காலகட்டத்தில் நடிகர் வடிவேலுவும் விஜயகாந்த் குடியிருந்த அதே தெருவில் அவரும் போயிருக்கிறார். இதனால ரெண்டு பேருக்கும் இடையில நீ பெரியாளா நான் பெரியாளா ஒரு ஆணவ போட்டி வருது. ஆகவே வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் இடைப்பட்டிருந்த ஈகோ பர்சனல் பிரச்சனையை பயன்படுத்திக் கொண்டு வடிவேலை இன்னும் தூண்டிவிட்டுக் கொண்டு இதே சிரிப்பு நடிகர் வடிவேலுவை சிரிப்பாய்ந்த சிங்கம் விஜயகாந்துக்கு எதிராக மேடைகள் தோறும் பேச வைத்தது இதே திமுக அரசு.
பொறுக்க முடியாம கலைஞர் அவர்கள் எல்லாருமே பண்ணி என்னுடைய கல்யாண மண்டபத்தை அடிச்சார்.
தூண் வந்துருச்சாமியா இடையில, அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் நேரமும் ஃபுல்லா தண்ணியை போட்டு அட மூதேவி தண்ணி போடு. முதலமைச்சர் ஒரு நான் கேட்கிறேன், முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேராது?
இதே காலகட்டத்தில் இதே விஜயகாந்த் அவர்களை ஒரு காமெடி பீஸாக, ஒரு கெட்டவராக, ஒரு நக்கல் நையாண்டியாக சித்தரித்ததும் இதே திமுக அரசுடைய ஊடகங்கள் தான். இதன் காரணத்தாலேயே திமுகவோடும் காங்கிரசோடும் கடைசி வரை கேப்டன் கைகோர்க்காமல் இருந்தார். என் அன்பார்ந்த உடன்பிறப்புகளே, விஜயகாந்த் மட்டுமல்ல, விஜயகாந்துடைய பொண்டாட்டி பிரேமலதாவும் சொன்னார்,
துளசி குண வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது.
செத்தா கூட திமுகவோடும் காங்கிரசோடும் கூட்டணி இல்லை என்று சொன்னார். ஆனால் கேப்டன் செத்து போன பிறகு அவர் சொன்னதை அவரே மீறினார். ஏண்டா போன வாரம் தானா திமுக காரன் பிரேமலதாவை பார்த்து ஒரு விலை மாதரை போல கொச்சைப்படுத்தி சித்தரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அவன் ஒருத்தி இருக்கா பஜேரி முண்ட அந்த பிரேமலதா விஜயகாந்தா மகனே எங்க அண்ணன் தளபதி.
இந்த வாரம் அன்னிங்கிறான்டா, அடுத்த வாரம் சுடுதலையும் பாண்டா, அதுக்கு அடுத்த வாரம் தலைவியும் பாண்டா. அரசியல் ஒரு சாக்கடை என்பதை கடந்து இனம் மண்டைக்கும் இனத்தோடு தான்டா சேரும். இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்னடா பாருக்கு, அங்க தமிழர்கள் பல பேர் ஓ தேதிமுக வந்து திமுகவோட கூட்டணி வச்சுட்டாங்க, ஐயோ நெஞ்செல்லாம் பொடிக்க எல்லாருக்கும் முட்டா பயிர்களாம், இனம் போய் இனத்தோட சேர்ந்துட்டான்டா. பார் நல்லா பார், பழசெல்லாம் மறந்து பகையெல்லாம் கடந்து நம்ம இனத்திலிருந்து பிரிஞ்சு போன இனமாகிய தெலுங்கு இனம் ஒண்ணு கூடிட்டான். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் கல் தோன்றி முன் தோன்ற காலத்துக்கு முன்னே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாகிய தமிழமாகிய நாங்கள் இன்னும் சாதி மதம் சாக்கடை என்று கேவலப்பட்டு போய் நிற்கிறோம். திங்களோடும் செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் அங்கு கடலோடு பிறந்த தமிழோடு பிறந்த நாங்கள் ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ தொலைந்தார் எங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. தெலுங்கனும் தெலுங்கனும் ஒண்ணு கூடிட்டான், தமிழனும் தமிழனும் இனியாவது இன மத சாதி பேதங்களை கடந்து ஓயாத அலைகளின் பின்னால் உலக தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக தமிழ் தேசியத்தோடு ஒற்றுமையாக ஒன்றுபட்டு திரண்டு நிற்போம் என கோரி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.